வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித அந்தோணியார் வணக்க மாதத்தின் 8ஆம் நாளுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். நம்முடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை பெற்றுத்தரும் நம்முடைய அற்புத புனிதர் புனித அந்தோணியார். காணாமல் போனவற்றை மீட்டு தரும் அதிசய வீரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். வாழ்க்கையில் நாம் எதிர்நோக்கும் சில வேளைகளில் நமக்கு மிகவும் முக்கியமான சில பொருட்கள் அல்லது நம்பிக்கை, அமைதி, உறவுகள் காணாமல் போகும். அத்தகைய நொடியில்தான் நாம் புனித அந்தோணியாரை தேடுகிறோம். அவர் முன் அடிபணிந்து ஜெபிக்கின்றோம். இன்றைய தினம் நீங்கள் இழந்த அல்லது தேடியது மீண்டும் உங்களிடம் திரும்பிக் கொண்டு வரும் அதிசயத்தின் ஆரம்பமாக இருக்கட்டும். இப்போது பக்தியோடு இந்த ஜெபத்தை சொல்வோம். காணாமல் போனவற்றை கண்டடைய, பிற வேண்டுதல் நிறைவேற ஜெபம். ஓ மகா உன்னத மகத்துவம் பொருந்திய புனித அந்தோணியாரே, சகல நன்மைகளும் நிறைய பெற்ற அப்போஸ்தலரே, தேவரீர் காணாமல் போன பொருளை திரும்ப கண்டடைய செய்கிற புதுமைகளை செய்யும் வரத்தை ஆண்டவரிடமாக அடைந்திருக்கிறீரே. நான் போக்கடித்த பொருளை திரும்ப கண்டடையும்படிக்கு உமது ஆதரவை தேடி வந்திருக்கிற அடியேனுக்கு இத்தருணத்தில் உதவி புரிந்தருளும். தேவரீரை கொண்டு இப்பேர்க்கேற்ற மேலான அதிசயங்களை செய்விக்கிற ஆண்டவரை நான் மேன்மேலும் மகிமைப்படுத்தி கொண்டாடி வருகிறேன். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். புனித அந்தோணியார் முன்னிலையில் நாம் இன்று உருகிய மனதுடன் ஜெபித்தோம். காணாமல் போனதை மீட்க வேண்டும் என்ற நோக்கில் மனதார வேண்டுகிறோம். அவர் நம்மை உதாசீனப்படுத்தாதவர். அழைக்கிற ஒவ்வொரு முறையும் பதிலளிக்கின்றார். உங்கள் இதயத்தில் உள்ள இழப்புகளும் தேடல்களும் புனித அந்தோணியாரின் மன்றாட்டின் மூலம் இறைவனின் பதில்களாகவும் அற்புதங்களாகவும் மாறட்டும். அவரை மகிமைப்படுத்தி வாழ்ந்தால் நாம் இழந்ததை மீட்டெடுத்து புதிய நம்பிக்கையுடன் வாழ்வின் பாதையை தொடர இயலும். ஜெபம். அன்பான புனித அந்தோணியாரே, இறைவனின் பெருமை மிக்க பணிக்காக உம்மை தேர்ந்தெடுத்தார். துன்புறும் அனைவருக்கும் ஆறுதல் தரும் உமது கரங்கள் இன்று எனக்காக நீட்டப்படட்டும். நான் இழந்ததை கண்டடைய, நான் தவறவிட்ட நம்பிக்கையையும் அமைதியையும் மீட்டெடுக்க உமது மன்றாட்டை எதிர்நோக்குகின்றேன். நான் செவியொட்டி உமது அருள் வார்த்தைகளை கேட்கின்றேன். புனித அந்தோணியாரே, இன்றைய நாளிலும் என்னை வழி நடத்தும். நான் தேடியது உண்மையாய் என் வாழ்க்கையில் கிடைக்கும்படி இறைவனிடம் உமது மன்றாட்டை செலுத்தும். ஆமேன். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக மன்றாடும். திருவிவிலியத்தின் தூதரே, இயேசுவின் அன்பரே, இறை வார்த்தையை அறிவிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டவரே, ஏழைகளின் நண்பரே, துன்பத்தில் துவண்டவர்களின் தயாபரமே, காணாமல் போனவற்றை மீட்பவரே, குழந்தைகளின் அருள் தூதரே, நம் வாழ்வின் ஒளிக்கதிரே, இயேசுவை தம்முடைய கரங்களில் தாங்கிய புனிதரே, நம் நம்பிக்கையின் தூணே, அற்புதங்களை செய்யும் வல்லமை வாய்ந்தவரே, புனித அந்தோணியாரே, எங்களுக்காக மன்றாடும்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய 8ஆம் நாளில் நம்முடைய தேடல்களை, இழப்புகளை, நம்பிக்கையற்ற தருணங்களை புனித அந்தோணியாரின் பாதங்களில் இட்டு ஜெபித்தோம். அவர் நம்மை வழி நடத்துவார். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக மன்றாடும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.